ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய தாய் சக்தி. எப்பொழுது ஜீவன் அடங்குகிறதோ அப்பொழுது புருஷனும், எப்பொழுது தூக்கம் விழித்து உள்ளே இருந்து ஜீவசக்தியாய் வெளியே வியாபிக்கின்றதோ அப்பொழுது சிவசக்தியும் ஆகின்றது. அதாவது புருஷ பிரகிருதி ஆகும். புருஷ பிரகிருதி என்று சொல்லுவது புருஷன் வீட்டிலிருந்து வெளியினுள்ளில் சக்தியாய் சலிப்பதற்காகும். புருஷன் என்பது ஜீவனாயிருக்கின்ற சிவனும், சக்தி என்பது ஸ்திரியாயிருக்கின்ற பிரகிருதி, அதாவது மாயையும் ஆகின்றன. அந்த ஜீவனாயிருக்கின்ற சிவனாகிய புருஷனுக்கு வெளியே சலனமுண்டான பொழுதாகும் புருஷ பிரகிருதி என்று சொல்லுவது. அந்த பிரகிருதியாகும் சக்தி, அதாகும் தாயார். அதிலிருந்தாகும் ஜனனம் உண்டாகிறது. அப்பொழுது நம்முடைய தாய் யாராகும்? மாயையாயிருக்கின்ற சக்தியாகும். ஆத்ம வணக்கம்.